Thank you so much for all the love and support. நீங்கள் போய் ஜெயிச்சு வரணும், கப்பு ஜெயிக்கணும். பட் சிலதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
பிக் பாஸ் சீசன் நைன்லேருந்து நேற்று அமித் எவிக்ட் ஆகி வெளியே வந்தது எல்லாருக்கும் வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா அமித் எவிக்ட் ஆகி வெளியே போவார் அப்படின்ற விஷயம் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அவர் தான் டைட்டில் வின் பண்ணுவார் அல்லது டாப் ஃபைவ்லையாவது வருவார் அப்படின்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் நேற்று எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாரு. வெளியே போனதுக்கு அப்புறமா தான் ரொம்ப எமோஷ்னலாக இந்த வீடியோவை போட்டிருக்காரு. இதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எவிக்ட் ஆகி வெளியே வருவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னோட பெஸ்ட்டை நான் கொடுத்துட்டு தான் இருந்தேன். பட் அங்கே இருந்த எந்த விஷயமும் எனக்கு பிடிக்கல. எல்லாருமே ஏமாத்துறாங்க, பொய்யா இருக்காங்க, நடிக்கிறாங்க. உண்மையாக கேம் விளையாண்டா இப்படி தான் வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட தம்பி கல்யாணம் ஒரு பக்கம் இருந்தது அப்படின்னு வீட்டில் நிறைய விஷயங்களை வச்சுட்டு எல்லாத்தையும் தியாகம் பண்ணி தான் பிக் பாஸ்குள்ளே வந்திருந்தாரு. பட் டைட்டில் வின் பண்ணணும்னு நினைச்ச இவருக்கு ஏமாற்றம் மட்டும் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பலருமே அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க டைட்டில் வின் பண்ணாம வேணா போகலாம், ஆனா மக்களோட மனசை நீங்க ஜெயிச்சிட்டீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் டைட்டில் வின்னர், எப்பவுமே எங்க கூட நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்து அமித் வந்து ரொம்ப எமோஷனலா பேசி மக்களோட ஆதரவு எனக்கு இருக்கு, இதே ஆதரவை தொடர்ந்து எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி நன்றி சொல்லியிருக்காரு. ஸோ அமித் வந்து இப்போ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு. இதுக்கு முன்னாடி ஹார்ட் பீட் சீசன்ல நடிச்சிட்டு இருந்தாரு. இப்போ ஹார்ட் பீட் சீசன் த்ரீ சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னதால மறுபடியும் ஹார்ட் பீட்ல ஜாயின் பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமா அவர் வேற என்ன அப்டேட் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.